Hi friends, welcome to Sanjana Vlogs. நான் இப்போது இந்த வீடியோவில் என்னோட இயரிங் கலெக்ஷன் தான் காட்ட போகிறேன். ரொம்ப நிறையலாம் வச்சில்ல, கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து என் கல்யாணத்துக்கு போட்டது தான் எல்லாமே. இது ஒன்று மட்டும் தான் நான் வந்து சீட்டு போட்டு வாங்கினது. இதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த கம்மல் தான், இது வந்து கல்யாணத்துக்காக வாங்கினது. இந்த மாதிரி நிறைய பேருக்கு பிடிக்கும். இது வந்து கல்யாணத்துக்காக வந்து முன்னாடியே வாங்கிட்டோம். காலேஜ் படிக்கும் போதே வந்து வாங்கிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு போட்டு வாங்கினது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்து கிராம் வந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து ஜிமிக்கி கம்மலாம் நல்லா ட்ரெண்டாக போடுறாங்க. ரெண்டு ரெண்டு சவரன் மூணு ரெண்டரை சவரன்லாம் நல்லா ஜிமிக்கிலாம் சூப்பராக வருது. ஆனால் இதுதான் வந்து நான் வாங்கினது. எனக்கு இதில் வந்து என்ன கொஞ்சம் ஃபால்ட்டுனா இந்த இடத்துல வந்து ரெண்டு ஜாயிண்ட்டு தான் இருக்கும். என்ன ஒரு ஜாயிண்ட் வெடிச்சிட்டுன்னா அவ்வளோதான். ஸோ அதான் இங்கே ரெண்டு ஜாயிண்ட்டு, இங்கே ரெண்டு ஜாயிண்ட்டு. அது மட்டும் பார்க்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. நான் ரொம்ப வந்து யூஸ் பண்ணவே இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப புதுசு அப்படியே தான் இருக்குது. ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி தான் போட்டிருப்பேன். மற்றபடி இது முக்கால்வாசி வந்து பேங்க்கில் தான் இருந்தது. ஸோ உங்கள்கிட்ட காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடலில் வரும். இங்கே வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ப்ளெயினாக தான் இருக்கும். லலிதா ஜுவல்லரியில் வாங்கினேன் நான் இது. ஓகேங்களா? பத்து கிராம் சீட்டு போட்டு வாங்கினது. ஃபஸ்ட்டில் நான் லலிதாவில் தான் வந்து வாங்குவேன். ஜிஆர்டி அதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட்டு போனஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, அந்த டைமில் வாங்கினது இது. இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி தொங்குற மாதிரி இருக்கும். இதை எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினேன். ஆனால் இப்போ என்னமோ போட்டால் ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. அது என்ன சொல்கிறது, முஸ்லீம்ஸ்லாம் வந்து போடுவாங்கள்ல அந்த மாதிரி மாடல் இது. ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால நான் போடுறதில்ல இப்போ தான். ஆனால் எனக்கு பிடிச்சி தான் வாங்கினேன். ஸோ வச்சுருக்கேன், பேங்க்கில் வைக்கிறதுக்கே யூஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பேங்க்லேயே தான் இருக்குது இது வாங்கினதில் முக்கால்வாசி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதுக்கு அடுத்து ரேட்டு போனேன். நான் பத்து கிராம் சொன்னேன் நான். சீட்டு போட்டு வாங்கினதுனால வேஸ்டேஜ்லாம் வந்து எதுவுமே கிடையாது. வெறும் பத்து கிராம் மட்டும்தான். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து இந்த கம்பல், அடுத்த வெயிட்டு. இந்த கம்பல் வந்து முக்கால் சவரன். இங்கே பாருங்கள், எனாமல் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒரு எனாமல் ஒர்க் இருக்கும், இங்கெல்லாம் எனாமல் ஒர்க் இருக்கும். இதுவும் நான் வந்து சீட்டு போட்டு தான் வாங்கினேன். மிட்டலான்ற ஒரு கடையில் வந்து சீட்டு போட்டு வாங்கியிருந்தேன் முக்கால் சவரன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரமோ இருபத்தி எட்டாயிரமோ சேர்ந்து இருந்தது. அந்த காசுக்கு தான் இதை வந்து எடுத்தேன். முக்கால் சவரன் அப்போ எடுத்தேன் இருபத்தெட்டாயிரத்துக்கு. ஓகேங்களா? இங்கே ஒரு எனாமல், சுற்றி வந்து மூணு நாலு எனாமல் இருக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி தான் எடுத்தேன். நல்லாயிருக்கும் அந்த மாடலே, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், ஜிமிக்கி அழகாக இருக்குது. அது ரவுண்டாக வந்து ஒரு பால் ஷேப்பில் இருக்கும். இது போட்டால் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நான் இதுதான் வந்து முக்கால்வாசி வேர் பண்ணுவேன். இது போட்டு போட்டு இது கொஞ்சம் கலரே மாறிடுச்சு. ஆனால் இது மட்டும் தான் நான் போடுவேன்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது என்னென்னா கொஞ்சம் நான் ஒரு நாள் நான் படுத்துட்டேன் போட்டு, அதனால இந்த பக்கம் இது தெரியுதா, இந்த பக்கம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக வளைஞ்சிருச்சு. இது வளைஞ்சு போச்சு. இது மட்டும் தான் கொஞ்சம் எனக்கு கஷ்டமாயிடுச்சு. நான் கடையில் போய் கேட்டேம்மா கொஞ்சம் எதனா சரி பண்ணி தரீங்களான்னு சொல்லி, அவங்க இல்லை பண்ணி தர முடியாது, மாற்றிட்டு தான் வேறு எடுக்கணும் அப்படின்னாங்க. எனக்கு மாற்ற இஷ்டம் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்ச கம்பல் அது, ரொம்ப இஷ்டப்பட்டு எடுத்தேன், அதெல்லாம் மாற்றலை. உங்களுக்கு பாருங்கள் இப்போ ஓகேவான்னு பாருங்கள். ஆனால் போடும்போது தெரியல, நான் கையில் சும்மா பார்க்கும்போது தெரியுது, லைட்டாக வளைஞ்சது தெரியுது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கே தெரியுதா வளைஞ்சிருக்கிறது? இந்த பக்கம் மட்டும் கொஞ்சம் வளைஞ்சிருச்சு. போட்டுகிட்டே தூங்கிட்டேன். தூங்கும் போது கழட்டி வச்சுட்டு தூங்கணும் அந்த மாதிரி பொருள்லாம். இது அப்புறம் தான் எனக்கு வந்து உரைச்சிது. இந்த மாதிரி ரொம்ப லேஸாக இருக்கிறதெல்லாம் வந்து தூங்கும் போது கழட்டி வச்சுட்டு தூங்கணும் அப்படின்னு இந்த இடத்துல தான். ஓகேங்களா? அடுத்தது அடுத்த வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் சேம் வெயிட்டு தான். இது ரெண்டும் சொல்லிட்டேன் நான் ஷீட்டு போட்டு வாங்கினதுன்னு. இது வந்து எங்கள் சித்தப்பா வந்து எனக்கு கொடுத்தது. எதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வயசுக்கு வந்தப்போ ஃபங்க்ஷன் பண்ணாங்கல்ல, அப்போ வந்து எங்கள் சித்தப்பா வந்து எனக்கு வச்சது இந்த கம்பல். பாருங்க எவ்வளோ அப்போவே எவ்வளோ ட்ரெண்டாக வச்சுருக்காங்கன்னு சொல்லி அழகாக இருக்கும். இது நாலு கிராம், இது அரை சவரனு. இங்கே இது என்னன்னு தெரில, ஏதோ கிளாஸ் மாதிரி ஒயிட்டு ஆரஞ்சில் மாறி மாறி வரும். இதில் இந்த பேட்டர்னில் வரும், நல்லாயிருக்கும். இந்த ஜிம்கி கூட குட்டியாக இருக்கும், ஜிம்கி மாதிரியும் இருக்காது, வெஸ்டர்னுக்கும் போடலாம் நார்மலுக்கும் போடலாம், அந்த மாதிரி எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி இருக்கும். கீழே வந்து இந்த மாதிரி கொடுத்து ஒரு மணி மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிது. எனக்கு ஏஜ் அட்டன் பண்ணும் போது வச்சிருந்தேன் எங்கள் சித்தப்பா. நல்லா இருக்கா உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஓகே, இப்போது இது வந்து பேங்க்கில் இருந்தது ரொம்ப வருஷமாக. இது தெரியாமல் இதே மாடல் எடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். நான் அந்த வீடியோ வாங்கினப்போ சொல்லியிருந்தேன், இது வந்து நான் சீட்டு போட்டு தான் வாங்கியிருந்தேன். மூவாயிரம் சீட்டு போட்டு வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த மூவாயிரம் சீட்டில் வாங்கினது தான் இது. ஆனால் என்னமோ இது ரெண்டும் ஒரே பேட்டர்னில் இருக்கோ, ஒரே மாதிரி வாங்கிட்டேனோ அப்படின்னு. ஏன்னா இது வந்து எனக்கு அவ்வளோ மறந்தே போச்சு. பேங்க்கில் வச்சு வச்சு எனக்கு மறந்தே போச்சு இந்த மாதிரி நான் என்கிட்ட இருக்கிறதே. அதனால் இதுதான் இது வந்து இதே மாதிரி ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கும் இது பிடிச்சி தான் வாங்கினேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். இது ஒரு மாதிரி கட்டிங் மாடல் மாதிரி வந்துச்சு. இது ஒரே ஒரு வளையம் மட்டும் வெளியே கொடுத்துருக்காங்க, உள்ளே வந்து கட்டிங் மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து இந்த மாதிரி இப்படி போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஒரு ரவுண்டு, அதில் ஒரு டாட்டு, கீழே நார்மல் ஜிமிக்கி, பால்ஸ் வச்ச மாதிரி ஜிமிக்கி, கீழே ஒரே ஒரு முத்து. எனக்கு பிடிச்சி தான் வாங்கினேன். இதுவும் வந்து நாலு கிராம் தான்.
ஓகேங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா. நீங்கள் எதனா வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காது அந்த ஓட்டை வந்து ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். கீழே வந்து சின்னதாக அழகாக தொங்குற மாதிரி. எனக்கு அப்புறம் தொங்குற மாதிரி தான் பிடிக்கும். நான் இந்த மாதிரி ஸ்டட்டு நான் தொங்குற மாதிரி வாங்கியிருக்கேன். டெய்லி எனக்கு யூஸ் பண்ணுறது நான் ஆல்ரெடி காட்டியிருப்போம் வீடியோவில். இது நான் டெய்லி யூஸ் பண்ணுற ஸ்டட். இது காதோட போட்டுப்பேன். இது வந்து ரெண்டு கிராம் இது. ஓகேங்களா? இது வந்து பாப்பாவுக்கு நகை எடுக்கும் போது ரெண்டு கிராம் எனக்கும் எடுத்தது. எனக்கு அப்போ காதில் போகிற கம்பளியில் எல்லாமே வந்து வச்சுருந்தது, பேங்க்கில் இருந்தது. அது என்கிட்ட காதில் கம்பளி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எடுத்தது. இது ரெண்டு கிராம் தான், நல்லா தான் இருக்குது. சரவணா ஸ்டோர், பாடி சரவணா ஸ்டோரில் எடுத்தது. இதுவுமே நான் தொங்குற மாதிரி தான் இருக்கும். எதுனா ஒன்று தொங்குற மாதிரி, எல்லாமே தொங்குறது தான். எனக்கு தொங்குறது இல்லாமல் நான் எடுக்க மாட்டேன். எனக்கு தொங்குறது பிடிக்கும். ஸ்டட்டு மாதிரிலாம் வாங்கணும்னு ஆசை தான். ஆனால் என் மூஞ்சிக்கு எடுக்குமோ எடுக்காதோ, தொங்குற மாதிரி போட்டால் தான் அழகாக இருக்குது அப்படின்னு எனக்கே ஒரு நினப்பு. நான் தொங்குற மாதிரி தான் போடுவேன். இங்கே பாருங்கள், க்யூட்டாக இருக்கும் இது. ஓகேங்களா? இதுதான் வந்து என்னோடய கலெக்ஷனு. இது பார்த்தீங்கன்னா பத்து கிராம் சொன்னேன்னா இது பத்து கிராமு, இது வந்து ஆறு கிராமு, பதினாறு கிராமு, இது வந்து ரெண்டு கிராமு, பதினெட்டு கிராமு, இது இது வந்து நாலு கிராம், இது ஒரு நாலு கிராம், எட்டு கிராமு, பதினெட்டு எட்டு இருபத்தி ஆறா, ம் இருபத்தி ஆறு கிராம். இருபத்தி ஆறு கிராம்னா எவ்வளோ சவரன் வருது கணக்கு போடுங்க பார்க்கலாம். இருபத்தி ஆறு மூணு மூணு சவரன் வருதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக மூணு சவரன், மூணே கால் சவரன், மூணு சவரன் ரெண்டு கிராம். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு சவரன் கரெக்டாக இது வரைக்கும் மூணு சவரன் வருது. இது வந்து ரெண்டு கிராம், மூணு சவரன் ரெண்டு கிராம் வருது. இதுதான் என்கிட்ட இருக்கிற கம்பல் கலெக்ஷனு. இது பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். நான் வந்து எனக்கு இந்த கம்பலை மட்டும் தான் நான் ரொம்ப யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். மற்ற எல்லாமே வந்து நல்லாவே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நிறையவே எனக்கு பிடிச்சி தான் வாங்கினேன், எல்லாமே நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இந்த மாதிரி ஜிமிக்கிலாம் போடுறாங்கல்ல, இந்த சைடில் வந்து இப்படி அண்ணன் வச்ச மாதிரி வருமே ரெண்டு பக்கம், எனக்கு அந்த மாதிரி ஜிமிக்கி வாங்கி போடணுன்னு ரொம்ப ஆசை. எனக்கு ஒரு சின்னதாகவும் ஒன்று அந்த மாதிரி வேணும், பெருசாகவும் அந்த மாதிரி வேணும். ஒரு ரெண்டரை சவரம் மூணு சவரத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு கம்பல் வாங்கணும்னு ஆசை. சீட்டு போட்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். பார்ப்போம், சேர்த்து வச்சு வாங்கலாம். அதுவும் விஷ் லிஸ்ட்டில் இருக்குது. இதுதான் என்னோடய கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எந்த கம்மல் நல்லாயிருக்கு, இல்லைன்னா சஜஷன் சொல்லணும், இந்த மாதிரி வாங்காதீங்க, இந்த மாதிரி விட்டு போய்டும், நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஓகேயா? பிடிச்சிருக்கா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய இயரிங் கலெக்ஷன்ஸ். ஓகேவா? இது என்னோடய ஃபேவரட், சொல்லிட்டேன்ல ஆல்ரெடி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கம்பல் இது. இதுவும் இதுவும் இது ரெண்டு தான். இது நான் வியர் பண்ணி பார்க்கல, எனக்கு போட்டு பார்த்தா தான் தெரியும் எனக்கு இது எப்படி இருக்குது அப்படின்னு. இவ்வளோதான். ஓகேங்களா? நான் காதில் போட்டிருந்ததும் கழட்டி, சரி வீடியோ எடுக்கணுமே உங்களுக்கு காட்டணுமேன்றதுக்காக கழட்டிட்டேன்.
இது போடுறது கொஞ்சம் கஷ்டம். இது மாதிரி வந்து பார்த்து வாங்குனீங்கன்னா அடிக்கடிலாம் நீங்கள் கழட்டி போட முடியாது அவசரத்துக்குலாம். ஏன்னா இதை வந்து காதுக்கு நடுவில் இந்த ரிங் வருது இல்லையா, இதை வந்து முதல்ல காதுக்கு நடுவில் வச்சிடணும். அதுக்கப்புறமா இந்த இது என்னது இந்த ஃப்ரண்ட்டு வருது இல்லையா, இந்த நீட்டாக இதை வந்து அதுக்கப்புறமா சொருகணும். அதுக்கப்புறமா திருகாணி போடணும். இது கொஞ்சம் டஃப்பான டாஸ்க்கு தான். இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவசரத்துக்கு மாட்டின்னு போயிடலாம். ஆனால் இந்த மாதிரி மாட்ட முடியாது இது. அதனால் முன்னாடியே போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி பேட்டர்ன் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ஏன்னா அது ஃபஸ்ட்டு இது சைடில் இது ஃபிக்ஸ் பண்ணிட்டக்கப்புறமா ஹோல்ஸ் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முன்னாடியும் பின்னாடியும் போடுற மாதிரி இருக்கும். அது மட்டும் ஒரு சின்ன டிப்பு கொடுத்துக்கிறேன். அவசரத்துக்கெலாம் போடுற மாதிரி இதை வாங்க வச்சுக்க முடியாது, முன்னாடியே போடணும். அப்போ தான் கொஞ்சம் இருக்கும், லைஃப் இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து என்னோடய கலெக்ஷன்ஸ். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.